யூரோப்லலாம் வந்து இப்ப இருக்க கலாச்சாரத்துல 35 36வது வயசுலாம் திருமணம்.
பட் அதுக்கு முன்னாடி அவங்க லிவ் இன்ல இருந்து வாழ்ந்து பார்ப்பாங்க.
20ல இருந்து எக்ஸாக்ட்லி 20 வயசுல இருந்து 30, 32, 33 வரைக்கும் பல உறவுகள் இருக்கலாம். அதுல வந்து சேர்ந்து வாழ்ந்த உறவுகள்ங்கிறது வந்து வெறும் பேசுறதுக்கு, பழகுறதுக்கு, நம்ம டீ சாப்பிடுறது, டின்னர் சாப்பிடுறது மட்டும் இல்ல, ஒரு வீட்டுல சேர்ந்து வாழக்கூடிய ஒரு உறவா கூட இருக்கு. நிறைய இடங்கள்ல திருமணமாயி குழந்தைகள் பிறந்த பிறகு கூட திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்ப அது வந்து ரொம்ப அநாகரிகமானது, ரொம்ப மோசமானது அப்படின்ற மாதிரி நம்ம பாக்குறோம் அப்படின்னு சொன்னா, இந்தியாவில அந்த கலாச்சாரம் இல்லைன்னா இது நிலப்பிரபுத்துவ சமுதாயம். இந்த நிலம் எனக்கு அப்புறம் என் பிள்ளைக்கு போகணும்னா நீ ஒழுங்கானவளா வீட்டுக்குள்ள இருந்தாதான் அது என் பிள்ளைன்னு எனக்கு தெரியும். அப்பெல்லாம் இப்ப DNA test இருக்கு, அதனால எங்க வேணாலும் போகலாம். இப்ப வந்து வீட்டை விட்டு வெளியவே அனுப்ப மாட்டாங்க. ஒரு பெண் வாழ்ந்த வரைக்கும், கல்யாணம் வரைக்கும் அம்மா வீட்டுல, இறந்து போற வரைக்கும் கணவர் வீட்டுக்குள்ள உள்ளேயே இருந்து வாழ்ந்தவங்க தான் கோடிக்கணக்கான பெண்கள். அதிகபட்சம் கணவரால் அழைத்து செல்லப்படக்கூடிய திருமணங்களோ அல்லது பெரிய காரியங்களுக்கோ மட்டும்தானே போனாங்க. அப்படியே போனாலும் அந்த தலை குனிந்து கொண்டு வீட்டுக்குள்ள போயிட்டாங்கன்னா அந்த நிகழ்ச்சி முடிஞ்சப்பறம் வெளில வருவாங்கன்றது தானே. அப்ப இந்த விஷயங்கள்லாம் மாறுது. பெண்கள் சமூக உற்பத்தியில பங்கேற்கிறாங்க, அதாவது பொருளாதார உற்பத்தியில பங்கேற்கிறாங்க. இன்றைக்கு ஏறக்குறைய 40-50% பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போய் வேலை செய்து சம்பாதிக்கக்கூடிய வேலையில இருக்காங்க. முன்னாடி எல்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து பள்ளி கல்லூரி எல்லாம் படிக்க ஆரம்பிச்ச காலத்துல உறவினர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து கல்யாணம் இப்ப வேலை செய்யற பொண்ணுன்னா பொண்ணு வேலை செஞ்சு சாப்பிடணுங்கிற அளவுக்கு நாங்க கீழ்த்தரமான குடும்பம் இல்லைன்னு சினிமால வரும்.
அதே சினிமால இந்த டைலாக் வரும்.
ஏன்னா அந்த பெண் வந்து நல்லா சுகமா இருந்து எங்களை பாத்துக்கிட்டா போறோம், அவ வீட்லயும் சமைச்சு வெளியிலயும் போய் உழைக்கணும்னா உழைக்கிற ஜனங்க தான், கூலி வேலை செய்யறவங்க தான் அப்படிலாம் இருப்பாங்க. அது பொருளாதார ரீதியாக நாங்க உயர்வுல இருக்கோம்னு காமிக்கக்கூடிய ஒரு திமிர் தான். ஆனா அந்த பெண் ஒரு மருத்துவராவோ மற்றதாவோ இருந்தா கூட பல பெண்கள் அப்பெல்லாம் MBBS படிச்சப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அப்புறம் ஹஸ்பண்ட் வேண்டான்ட்டாங்க, பிராக்டிஸ் பண்ணல அப்படிங்கிற பெண்கள்லாம் இருந்திருக்காங்க, இப்பயும் இருக்காங்க.